தொண்ணூத்தி ஆறு. பயனில பயனில சொல் பாராட்டுவானை மகன் எனல் மக்கள் பதடி எனல். எவருக்கும் பயனில்லாத சொற்களை பேசுபவனை குழந்தை என்று சொல்லாதே, பதர் போன்று யாருக்கும் பயன்படாதவன் என்று சொல் என்று சொல்லி வள்ளுவர் தன்னுடைய குறளிலே சொல்லுகிறார். அந்த இதற்கு ஒரு கதையை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். யமன் ஒரு முறை பூமிக்கு வருகிறார். பூமிக்கு வருகின்ற போது இந்த மக்களை எல்லாம் பார்க்கின்ற போது அவருக்கு இங்கே ஒரு பெண்ணை அவருக்கு பிடித்து விட்டது. அந்த பெண்ணோடு மனித உருவத்திலே வருகிறார். அந்த பெண்ணோடு காதல் கொள்ளுகிறார். அந்த பெண்ணோடு உறவு கொள்ளுகிறார். அதுல ஒரு பையன் பிறக்கிறார். பையன் பிறந்து அந்த பையன் வளர்க்க வளர்க்கிறார். அந்த பையனை மருத்துவம் படிக்க வைக்கிறார். படிக்கின்ற போது அவருக்கு ஒரு சிந்தனை திடீர்னு வருது வருதுகிறது. அந்த மோகம் முப்பது நாள் மாசம் அறுபது நாள் சொல்லுவாங்களே, அதே போல இந்த மனைவி என்று என்னடா ஒரே மனைவிட்டே நம்ம சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறோமே என்று அவருக்கு ஒரு சலிப்புத்தன்மை வந்து விடுகிறது. அதனால அவர் என்ன பண்றாரு, நம்ம தன்னுடைய மனைவிக்கு தெரியாமல் திரும்ப நம்ம யமலோகம் போயிடுவோம்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனை படிக்க வச்சுட்டார், மருத்துவம் படிக்க வச்சுட்டார். அப்ப மகனை கூப்பிட்டு, அப்பா நான் வந்து மேலே போகணும், என்னுடைய உலகம் வேற இருக்கு, நான் அங்க போகணும், நீ வந்து மருத்துவரா உன்னை படிக்க வச்சாச்சு, மக்களுக்கெல்லாம் நல்ல மருத்துவம் பாரு, யாருடைய உயிரையாவது எடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீ மருத்துவம் பார்க்கின்ற நேரத்துல உன் முன்னால வந்து நான் தெரிவேன், அப்படி தெரிஞ்சா நீ அவங்களுக்கு வைத்தியம் பார்க்க தேவையில்லை, இவர் பிழைக்க மாட்டான்னு சொல்லி வெளியில அனுப்பிச்சிரு, அவரை நான் கொண்டு போயிடுவேன் அந்த உயிரை, நான் வந்து நிக்கலன்னு சொன்னா அந்த அவரை நீ மருத்துவம் பாரு, அவரை காப்பாத்திடலாம், அது உனக்கு நல்ல பேர் வரும்னு சொல்லி யமன் சொல்லிட்டு அவர் மேலே போயிட்டார். மருத்துவர் வைத்தியம் பார்த்துருக்கிறாரு. அம்மா எங்கப்பா அப்பா அப்பான்னு சொல்றாங்க, எங்க போனாங்கன்னு தெரியலன்னு பையனுக்கும் தெரியல. அம்மா சோகத்துல இருக்கிறாங்க. உடனே இவர் மருத்துவர் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் யமன் வருவார், வந்தாருன்னா அந்த வைத்தியத்தை நான் பார்க்க முடியாதப்பா, நீ வெளியில போயிடுங்க, இவர் பிழைக்க மாட்டான்னு சொல்லிடுவாரு. அவர் இறந்துருவாரு, போயிடுவாங்க. மற்ற எந்த மரு நோயாளிகள் வந்தாலும் அவருக்கு மருத்துவம் பார்ப்பாரு, அவங்க பிழைச்சிருவாங்க. அவருக்கு ஒரு நல்ல பேர். ஒரு முறை அந்த நாட்டினுடைய ராஜாவுடைய மகளுக்கு நோய் வருகிறது. மருத்துவர்கிட்ட வர்றார். அதுக்கு முன்னாடியே இந்த மருத்துவர் அந்த ராஜா பொண்ணை லவ் பண்றார், காதலிக்கிறார். அந்த ராஜாவினுடைய மகள் நோய்வாய்ப்படுகின்ற நேரத்தில் அந்த மருத்துவமனைக்கு கொண்டு வராங்க. அந்த மருத்துவர் அந்த அம்மா அந்த அம்மாவுக்கு வைத்தியம் பார்க்கிறார், தன்னுடைய காதலி அவங்களுக்கு வைத்தியம் பார்க்கிறார். யமன் வந்து அந்த இடத்துல நின்றுடுறார். நின்றுட்ட உடனே நீ வைத்தியம் பார்க்காத, இந்த அம்மா அந்த பொண்ணுடைய உயிரை நான் கொண்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு யமன் சொல்றார்.
அப்போ மருத்துவர் என்ன பண்றாரு, இந்த இந்த அம்மா இவருடைய காதலி, அந்த டாக்டருடைய காதலி, அந்த அம்மாவை சாவடிச்சுன்னா நமக்கு வாழ்க்கை இல்லை. உடனே என்ன பண்றாரு, அப்படி வாசப்படி பக்கம் பின்பக்கம் பார்த்து, அம்மா அப்பா வந்துட்டாருமான்னு ஒரு வார்த்தை சொன்னார் மருத்துவர். எவன் தொண்டை காலம் தொடிய காலம்னு ஓடிட்டார். ஏன்னா மனைவிக்கு மறந்த தலைமறைவாக தானே இருக்கார், மனைவி கிட்ட இருக்கக்கூடாதுன்னு மேல மேல போயிட்டு இருக்கார். எனவே தன்னுடைய காதலி காப்பாற்றப்படுகிறார். அந்த அந்த மருத்துவருடைய அந்த சமயோஜிதம், அந்த நேரத்தில் இருந்த அந்த சொல், அம்மா அப்பா வந்துட்டாருமான்னு சொன்னதுதான் தெரியும், யமன் ஓடிவிட்டார், தன்னுடைய காதலியா காப்பாற்றிட்டார் மருத்துவர். இதைத்தான் வள்ளுவர் சொல்லுகிறார். அடுத்ததாக நூத்தி தொண்ணூத்தி ஏழு, நயனில சொல்லினும் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. சொல்வதை இனிமையாக சொல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் பயனில்லாதவற்றை சொல்லாமல் இருப்பதே சான்றோருக்கு அழகு என்று வள்ளுவர் சொல்லுகிறார். ஒரு துறவி இருக்கிறார். ரெண்டு திருடர்கள் ஒருத்தர் துரத்திக்கிட்டு வர்றார் வராங்க ரெண்டு திருடர்கள். அந்த துரத்தி வரக்கூடிய அந்த இளைஞன் ஓடி வந்து அந்த துறவிகிட்ட சொல்றான், ஐயா என்ன ரெண்டு திருடர்கள் துரத்திக்கிட்டு வர்றாங்க, நான் இல்லைன்னு சொல்லணும், என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி அந்த துறவிகிட்ட சொல்றான். அந்த துறவி போய் பின்னால போய் ஒளிஞ்சிக்கன்னு சொல்லிடுறார். அந்த அந்த திருடர்கள் ரெண்டு பேரும் என்ன சொன்னா, அந்த துறவிகிட்ட வந்துட்டு, ஐயா இங்க ஒருத்தன் வந்தானா, நாங்க பணம் காசெல்லாம் வச்சிருந்தோம், அதை பூரா எடுத்துட்டு வந்துட்டான், அதை பூரா அந்த ஆள் எடுத்துட்டு ஓடியான்ட்டான், அவன் இங்க வந்தானான்னு சொல்லி துறவிகிட்ட கேட்கிறார். துறவி அந்த நேரத்துல என்ன சொல்ல முடியும்? இருக்கிறான்னு காட்டி கொடுத்துட்டாலும் அவர் இவரையும் கொன்னுடுவான், அவரையும் கொன்னுடுவான், இந்த ரெண்டு பேரும். இல்லை என்று சொன்னாலும் கூட திருடன்கிட்டே திருடிட்டு வந்தவன் உள்ளார இருக்கிறான். இதைத்தான் வள்ளுவர் தன்னுடைய குறளிலே சொல்லுகிறார். நயனில சொல்லினும் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று என்று வள்ளுவர் சொல்லுகிறார். அடுத்ததாக நூத்தி தொண்ணூத்தி எட்டு, அரும்பயன் ஆயியும் அறிவிலார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். அரிதான பயனை ஆராயும் அறிவுள்ளவர்கள் பெரிய பயனை விளைவிக்காத சொல்லும் ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள் என்று சொல்லுகிறார். மெசபடோனிய மாமன்னன் அலெக்சாண்டர் இந்த உலகத்தை எல்லாம் வென்று தன்னுடைய ஒரே குடையின் கீழ் கொண்டு வருவதற்கான கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய மாமன்னன். அவனுக்கு குருவாக அரிஸ்டாட்டில் இருக்கிறார்.
இரண்டு பேரும் உலக நாடுகளை எல்லாம் வென்று வென்றுவிட்ட பின்னால் தன்னுடைய அரண்மனையின் முற்றத்திலே வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நாட்டிலே இருந்த மக்கள் எல்லாம் சாரசாரியாக அந்த மாளிகையின் முன்புவாக சென்று ஒரு காட்டிலுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். எதிரில் ஒரு பெரிய காடு, அந்த மரக்காடுகளுக்கு வழியிலே சென்று கொண்டிருக்கிறார்கள் மக்கள். அப்பொழுது மன்னன் பார்த்துவிட்டு, அலெக்சாண்டர் பார்த்துவிட்டு சொல்லுகிறார், இது என்ன இவ்வளவு பேர் காட்டு உள்ளாரே சென்று கொண்டிருக்கிறார்களே, நாம அந்த நாட்டையே பிடித்தோம், உலகத்தையே பிடித்திருக்கிறோம், ஆனால் இந்த மக்கள் நம்மளை பார்க்க வரவில்லை, நமக்கு ஒரு மரியாதை செலுத்தவில்லை, காட்டு உள்ளாரே சென்று கொண்டிருக்கிறார்களே, எங்கே செல்கிறார்கள் என்று அரிஸ்டாட்டில் கேட்கிறார். அரிஸ்டாட்டில் எனக்கும் அது என்னவென்று தெரியவில்லை, வா நாமே நேரடியாக சென்று பார்ப்போம் என்று இருவரும் செல்லுகிறார். சென்றால் காட்டிலே ஒரு பெரிய குடுவை, அந்த குடுவையிலே ஒரு மனிதர் உட்கார்ந்திருக்கிறார். இவர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். அரிஸ்டாட்டில் அலெக்சாண்டர் ரெண்டு பேரும் போய் நிற்கிறார். இவர்கள் மன்னர் மன்னர் என்றோ இவர் பெரிய தத்துவ ஞானி என்றோ அந்த மனிதர் பார்க்கவில்லை. ஆனால் வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ அரிஸ்டாட்டில் சொல்லுகிறார், நான் மன்னன் வந்திருக்கிறேன் என்று சொல்லி என்று சொல்லுகிறார். உடனே வாயிற்காவல் அந்த காவலர்கள் சென்று சொல்லுகிறார்கள், அரிஸ்டாட்டில் அரிஸ்டாட்டில் என்று சொல்லக்கூடிய தத்துவ ஞானியும் அலெக்சாண்டர் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். சரி சரி வர சொல் என்று அந்த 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 போதகர் சொல்லுகிறார். இவர்கள் கிட்டத்தை செல்லுகிறார்கள். ஐயா, இந்த உலகத்தையே நாங்கள் வென்றுவிட்டோம், மக்களெல்லாம் எங்கள் அந்த நாடுகளெல்லாம் என்னுடைய அடி எனக்கு அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த உலகத்து மண்ணையெல்லாம் வென்ற என்னை நீ ஒன்னு என்னை பார்க்க மக்கள் வரவில்லை, உன்னை பார்க்க மக்கள் வந்திருக்கிறார்களே என்று அலெக்சாண்டர் அவர்களை கேட்கிறார். அவருடைய அப்ப அந்த நேரத்திலே அவர் தான் சொல்லுகிறார், அவருடைய பெயர் டயோஜனிஸ். அந்த டயோஜனிஸ் சொல்லுகிறார், நீ மண்ணை வென்றவன், நான் என்னை வென்றவன் என்று சொல்லுகிறார் டயோஜனிஸ். நீ நாட்டு மன்னரை மண்ணை மண்ணை வேண்டுமானால் வென்றிருக்கலாம், இந்த மக்களினுடைய மனங்களை வெல்வதற்கான ஆற்றல் என்னுடைய மனதிலே இருக்கிறது, என்னை வென்றவன் நான், அதனால் இந்த மக்கள் என்னை வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள், என்னை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்டு சொல்லுகிறார். அந்த நேரத்தில் அலெக்சாண்டர் சொல்லுகிறார், ஐயா ஏன் இப்படிப்பட்ட ஒரு சாதாரண குடுவையிலே வந்து இருக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள், நான் செய்கிறேன் என்று சொன்னார் சொல்லுகிறார். டயோஜனிஸ் சொல்லுக சொல்லுகிறார், எதுவும் எனக்கு தேவையில்லை, எதுவும் எனக்கு தேவையில்லை, நான் உபதேசிக்கின்ற இந்த மக்களுக்கு என்ன தேவையோ அதை போய் செய், இவர்களை துன்பமில்லாத ஒரு நாடாக, துன்பமில்லாத மக்கள் இல்லாத மக்களாக இவர்களை உருவாக்கு, அதற்கான உன்னுடைய அரசை மாற்றி அமைத்து செய் என்று டயோஜனிஸ் சொல்லுகிறார். எனவே அதைத்தான் நம்முடைய வள்ளுவன் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த அருமையான அருமையன் ஆயி ஆயியும் அறிவினார் சொல்லார் பெருமையின் இல்லாத சொல் என்று சொல்லி சொல்லுகிறார். அடுத்ததாக நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசரு காட்சி எவர்.
ஐயம் தெளிந்த அறிவாளர்கள் மறந்தும் கூட பொருள் இல்லாத சொல்களை பேச மாட்டார்கள் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஜெர்மனி, ஹிட்லருடைய ஜெர்மனி படைகள் லண்டன் மீது படையெடுத்து லண்டன் மீது குண்டு மாறி பொழிந்து கொண்டிருக்கிறார். லண்டனில் இருந்த போர்ப்படைகள் எல்லாம் மிகவும் திசை தடுமாறி சென்று கொண்டிருக்கிறது. இங்கிலாந்து தோற்றுவிடுமோ என்கின்ற ஒரு நிலை வந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு இங்கிலாந்தினுடைய அதிபராக இருந்தவர் வின்ஸ்டன் சர்ச்சில். அந்த சர்ச்சில் ஒரு ஐந்து நிமிட உரைதான் பேசுகிறார். ஒரு ஐந்து நிமிடம் தான் பேசுகிறார். நாங்கள் யாரும் இத்தனை குண்டுகள் விழுந்தாலும், எத்தனை எங்கள் போர் வீரர்கள் மடிந்தாலும், எங்கள் மா எங்கள் வீரர்கள், எங்கள் மக்கள் மலை மீது போரிடுவோம், ஆகாயத்தில் போரிடுவோம், கடலில் போரிடுவோம், வீதியில் போரிடுவோம், எதிர்த்து நின்று எல்லா இடங்களிலும் போரிடுவோம், சரணாகதி என்கின்ற பேச்சுக்கே எங்களுக்கு இடமில்லை என்று அரிஸ்டாட்டில் அஞ்சே நிமிஷம் தான் பேசுறார். இங்கிலாந்து படைகளுக்கு வீரம் வருகிறது, உணர்ச்சி வருகிறது. அந்த படைகளை, ஜெர்மனி படைகளை முறியடித்து அவர்கள் அனுப்புகிறார். அதே போல இன்னொரு இடத்திலே இத்தாலியினுடைய விடுதலை வீரர் கரிபால்டி, அவனிடத்திலே இருந்தது மூவாயிரம் வீரர்கள் தான். ஆனால் இத்தாலியினுடைய ஆளுமை படைகளிடத்திலே இருபதாயிரம் வீரர்கள் இருக்கிறார். இந்த மூவாயிரம் படை வீரர்களும் சொல்லுகிறார்கள், இருபதாயிரம் படை வீரர்கள் இருக்கிறார்களே, அவர்களை எப்படி நாம் எதிர்கொள்வது என்று கரிபால்டி இடத்திலே அவர்கள் பேசுகிறார்கள். அப்பொழுதும் அந்த கரிபால்டி என்று சொல்லக்கூடிய அந்த இளைஞன், அந்த விடுதலை வீரன் பேசுகிறார். அப்பொழுதும் பேசியது ஐந்தே நிமிடங்கள் தான். நாம் இந்த நாட்டிற்காக துணிச்சலாக என்னோடு உயிர் தியாகம் செய்ய உள்ளவர்கள் மட்டுமே என்னோடு வாருங்கள். ரத்தம் போகலாம், உடல் அங்கீகாரம், உடல் ஊனமாகலாம், நாம் இன்னும் சொல்ல நம்முடைய உயிர் போகலாம், எல்லாவற்றிற்கும் துணிந்தவர்கள் மட்டுமே என்னோடு வாருங்கள், இறுதியிலே நமக்கு நான் வெற்றியை தேடித் தருகிறேன் என்று கரிபால்டி சொல்லுவார். அதை போல அந்த மூவாயிரம் வீரர்கள் போராடினார்கள். அந்த இருபதாயிரம் போர் வீரர்களை துரத்தி அடித்தார்கள். இதைத்தான் நான் இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அதை போல இருநூறு சொல்லுக சொல்லின் பயனுடைய சொல்லற்க சொல்லின் பயனிலா சொல். சொல்லுவதென்றால் பயனுள்ள சொற்களை சொல்ல வேண்டும், பயனில்லாத சொற்களை ஒருபோதும் சொல்லக்கூடாது என்று வள்ளுவன் சொல்லுவார். ராமாயணத்திலே கடைசியிலே வரும், கம்பராமாயணத்தில் கடைசியிலே ஒரு செய்தி வரும். என்னவென்று சொன்னால், சீதையை கொண்டு ராவணன் இலங்கையிலே வைத்து விடுவார். அனுமானை இங்கிருந்து அனுப்புகிறார்கள் இலங்கைக்கு. அனுமான் சென்று பார்த்துவிட்டு அசோகவனத்திலே இருக்கக்கூடிய சீதை இடத்திலே, அம்மா என்னை ராமன் அனுப்பியிருக்கிறார், நான் வாருங்கள், நான் உங்களை மீட்டு உங்களை தூக்கி கொண்டு சென்று அம்மா ராமனிடத்தில் ஒப்படைத்து விடுகிறேன் என்று அனுமான் சொல்லுகிறார். அப்போ சீதையாய் சொல்லுகிறார், இல்லை இல்லை, அவன் என்னை கொண்டு வந்து விட்டான், என்னை சிறைப்படுத்தி இங்கே கொண்டு வந்து வைத்திருக்கிறான் ராவணன், அவனை வென்றுதான் என்னை அழைத்து செல்ல வேண்டும், இதை சென்று நீங்கள் ராமனிடத்திலே சொல்லுங்கள் என்று அனுமானிடத்திலே சொல்லிவிடுகிறார். அப்புறம் ராவணன் பிடிக்கிறான், அந்த இலங்கையெல்லாம் கொளுத்திட்டு வால்ல கட்டி இது பண்றான், இலங்கையெல்லாம் கொளுத்திட்டு உடனே இங்கே வரார் அனுமான் வரார். வந்து ராமனை பார்க்கிறார். பார்க்கின்ற நேரத்தில் அதுவரையிலே ராமன் அந்த தென் திசையை பார்த்தவன் கண்விழி கண் சோரவில்லை, சாப்பிடவில்லை, உண்ணவில்லை, உறங்கவில்லை. அந்த ஏக்கத்திலே இருந்து கொண்டிருக்கிறான். எப்படிப்பட்ட செய்தி வரும் என்று, அந்த அனுமானிடத்திலே என்ன மாதிரியான செய்திகள் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அங்கே ராமன் ராமன் அனுமான் அங்கிருந்தே வருகின்ற போது அனுமான் சொல்லுகிறான், கண்டேன் சீதையை, கண்டேன் சீதையை என்று சொல்ல. அந்த கண்டேன் என்ற வார்த்தை இருக்கிறது இல்லையா, அந்த கண்டேன் என்ற வார்த்தை தான் ராமனை மீண்டும் உயிர் பெறச் செய்தது, உணர்வை உண்டாக்கியது என்று கம்பர் எழுதுகிறார். எனவே அந்த அடிப்படையிலே தான் சொற்களை பேசுகின்ற போது அந்த இடம் பொருள் பார்த்து எந்த இடத்திலே எதை பேச வேண்டுமோ அதை மட்டும் பேசி தேவையற்ற பேச்சுக்களை பேசி நம் காலத்தை கழிக்க வேண்டாம் என்பதைத்தான் இந்த அதிகாரத்திலே வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையிலே நம்முடைய வள்ளுவர் அவர்களுடைய வழி நின்று நாமும் நல்லதை பேசுவோம், நல்லதை செய்வோம், நல்லபடி நடப்போம். நன்றி, வாழ்க, வணக்கம். அடுத்ததாக எங்கள் உலக திருக்குறள் கூட்டமைப்பிலே நம்முடைய கடலூர் மாவட்டத்தினுடைய கிழக்கு தலைவர் ஐயா ஆறுமுகம் அவர்கள் புரவலராக இணைந்திருக்கிறார்கள். நம்முடைய அறக்கட்டளையினுடைய தலைவர் ஐயா சம்பத் அவர்கள் அவர்களுக்கு அந்த பட்டயத்தை வழங்கி கௌரவப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.